அனைவருக்கும் நமோ புத்தாவின் அன்பு வணக்கங்கள். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணியிலும் ஒவ்வொரு பொருளும் ஆம் அனைத்தும் மாறிக்கொண்டே இருக்கிறது. இதுவே பௌத்தம். நூல் ஒன்றில் சித்தார்த்த கௌதமர் ஒரு போதிசத்துவர் எவ்வாறு புத்தராகிறார் என்பதை பற்றியும் தோற்றம் முதல் துறவு வரை என்ற டாபிக்ல பிரதம அமைச்சருக்கு இளவரசர் அளித்த அறிவுரைகளை பார்க்கலாம். பிரதம அமைச்சர் உதயனரின் இத்தகைய புனித மரபு கதைகளை ஆதாரமாக கொண்ட போலியான வார்த்தைகளை கேட்ட இளவரசர் இடிமுழக்க குரலில் தன் மறுப்பை வெளிப்படுத்துகிறார். நேயத்தை அறிவுறுத்தும் தங்களுடைய உரை தங்கள் வகையில் மிகவும் பொருத்தமானதே. ஆனால் என்னை தாங்கள் மிக தவறாக எடை போட்டு விட்டீர்கள் என்பதை தங்களுக்கு உணர்த்த விழைகிறேன் என்றார். நான் உலகியல் நோக்கை இகழவில்லை. மனித குலம் முழுவதும் அவற்றிற்கு அப்பாற்பட்டதென நான் நன்கு அறிவேன். உலகம் நிலையற்றது என்னும் உண்மை என் நினைவில் இருப்பதால் இவற்றில் என் மனம் இன்பம் காணவில்லை. பெண்ணழகு என்பது ஒருவேளை நிலையானதாக இருப்பினும் கூட ஆசையில் அழுந்தி பெறும் இன்பத்தில் நாட்டம் கொள்வது ஞானமுடையவனுக்கு பொருந்தாது. மிக உயர்ந்தவர்கள் கூட இன்ப ஆசைக்கு இரையானவர்களே என்று நீங்கள் கூறினாலும் கூட அவர்களை ஏன் நாம் பின்பற்ற வேண்டும்? அவர்கள் முடிவில் அடைந்தது அழிவைதானே அல்லவா? எங்கே அழிவு நேர்கிறதோ அல்லது எங்கே வெறும் லௌகீக பற்றே மிகுந்துள்ளதோ அல்லது எங்கே புலனடக்கம் இல்லையோ அங்கே உண்மையான உயர்வை ஒரு காலம் காண இயலாது. தாங்கள் ஒருவன் பெண்களை நேயத்துடன் அணுக வேண்டும் என்பீர்களாயின் பண்பான நேயம் பற்றி நான் நன்கு அறிவேன். அவ்வாறு பெண்களின் விருப்பத்திற்கு உடன்படுதல் என்பதும் என்னை மகிழ்விப்பதில்லை. அவ்விருப்பத்தில் உண்மையில்லாத போது அங்கே இதயத்தோடும் இயல்பினோடும் பிணைப்பு ஏற்படாத போது அந்த நேசம் வேண்டாததும் வீணானதும் என்கிறேன்.
உணர்ச்சிக்கு அடிமையாகும் உள்ளம் பொய்மையை நம்பி பற்றினால் இழுக்க செல்லப்பட்டு இலக்கில் ஏற்படும் தவறுகளை அறியா குருடாகி ஏமாற்றமடைவதில் என்ன பயன் இருக்கிறது? உணர்ச்சிக்கு அடிமையான ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் ஏமாற்றி கொள்கிறார்கள் என்பதே உண்மையாவதால் அத்தகைய ஆணை ஒரு பெண்ணும் பெண்ணை ஒரு ஆணும் அணுகவே அருகதை இல்லாதவர்கள். இவைகள் இவ்வாறு இருப்பதால் நீங்கள் நிச்சயமாக என்னை இத்தகைய இழிந்த இன்பங்களை நோக்கி வழிநடத்த மாட்டீர்கள் அல்லவா? இளவரசரின் இந்த உறுதியான வலிமையான தீர்மானத்தினால் வாயடைத்து போன உதாயனர் இச்செய்தியை அவருடைய தந்தைக்கு அறிவித்துவிட்டார். புலன் உணர்ச்சிக்கேற்ற அனைத்து பொருள்களிடமிருந்தும் அகன்றுவிட்ட தன் மகனை மனதை பற்றி கேள்வியுற்ற சுத்தோத்தனரால் அன்றிரவெல்லாம் உறங்க முடியவில்லை. இதயத்தில் அன்பு வைத்த யானையைப் போல் அவர் துன்பத்தால் துடித்தார். சித்தார்த்தரை வெறும் உடலின்ப வாழ்க்கையின்பால் ஈர்த்து அதன் மூலம் அவர் வாழ்க்கையில் ஏற்பட போவதாய் தோன்றும் திருப்தியிலிருந்து அவரை விலக்க ஏதேனும் வழி காண முடியுமா என்று ஆலோசிக்க அவரும் அவருடைய அமைச்சர்களும் அதிக நேரம் செலவிட்டு பார்த்தனர். என்றாலும் அவர்கள் அதுவரை கையாண்டு பார்த்தவை தவிர வேறு வழிகளேதும் அவர்களுக்கு தென்படவில்லை. தாங்கள் அணிந்திருந்த மாலைகள் வாடவும் அணிகலன்கள் ஒளியிழக்கவும் தம் நல்லிணக்கண கலைகளாலும் நயக்கத்தகு முயற்சிகளாலும் பயனேதும் விளையாமற் போகவே ஆறணங்குகளில் தொகுப்பு தம் நேசத்தை நெஞ்சின் ஆழத்தில் புதைத்தபடி கலைந்து போயிற்று.